இன்னைக்கு நம்ம சேனலில் ஆண்மை தகவலில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த வெள்ளரிக்காயினுடைய மருத்துவத்தன்மை தான் பார்க்க போகிறோம். இந்த வெள்ளரிக்காயை நீங்கள் டெய்லியும் ஒரு காய் அல்லது இரண்டு காய் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய ஆண்குறியில் துர்நாற்றம் என்பது துளி கூட அடிக்காதுங்க. அதே மாதிரி உடலில் இருக்கக்கூடிய எல்லா உஷ்ணத்தையும் தணித்து தாம்பத்தியத்திலையும் ரொம்ப நேரத்துக்கு விந்து வராமல் செய்ய ரொம்ப ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடியது தான் இந்த வெள்ளரிக்காய். இதனுடைய மருத்துவத்தன்மையை ஒவ்வொன்றா பார்த்துடலாம், ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுடுங்க. நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். அதே மாதிரி இந்த வெள்ளரிக்காயை சின்னவங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். பெண்கள் சாப்பிட்றதுனால கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கோளாறுகள் அத்தனையுமே சரியாகுது. அதே மாதிரி பெண்ணுறுப்பில் ஏற்படக்கூடிய துர்நாற்றத்தையும் சுத்தமாக அறவே நீக்கக்கூடியதுங்க. கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இதை நீங்கள் ஜூஸாக எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது நீங்கள் அப்படியே சாப்பிட்டாலும் சரிங்க, இந்த வெள்ளரி விதையும் ஆண்களுக்கு ஆண்மைத்தன்மையை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். இந்த வெள்ளரி காயோடு சேர்த்து இந்த விதை அத்தனையும் சேர்த்து நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்கள் ஆண்மைத்தன்மையும் ரொம்ப ரொம்ப மேம்படும். நீண்ட நேர தாம்பத்தியத்திற்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. கண்டிப்பாக எடுத்துக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய ரத்தத்தை எல்லாம் சுத்தம் செய்யக்கூடியது. அதனால் எல்லாருமே சாப்பிடக்கூடிய அற்புதமான ஒரு பொருள் தான் இந்த வெள்ளரிக்காய். இதை சாப்பிட சாப்பிட நம்மளுடைய சர்க்கரை வியாதி பிரச்சனை என்பது முழுமையாக குணமாகுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் தீர்வை தரக்கூடியது சர்க்கரை வியாதிக்கு. கண்டிப்பாக எடுத்துக்காங்க. ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு மருத்துவ குறிப்பு இது.